பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் மாநகரை இணைக்கும் முக்கிய பகுதியான நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் நடந்து சென்றவர் மீது அரசு பேருந்து மோதி விபத்து. ஒரு மணி நேரமாக காவலர்கள் வராமல் உயிரிழந்த பரிதாபம். விடிய விடிய மதுபானத்தை கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் உயிர் போவதை கண்டு கொள்ளாமல் இருந்த போலீசாரால் பொதுமக்கள் ஆவேசம். திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் பகுதி என்பது சேலம், சென்னை, சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரும் வாகனங்கள் திருச்சி மாநகரை இணைக்கும் முக்கியமான பகுதி நம்பர் 1 டோல்கேட் பகுதியாகும். இப்பகுதியில் தினமும் 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன. இதனால் தினமும் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா பகுதி என்பது பரபரப்பு மிகுந்த பகுதியாக இருப்பதால் நாள்தோறும் 5க்கும் மேற்பட்ட காவலர்கள் போக்குவரத்தை சரி செய்யவும், இருசக்கரம் 4 சக்கர வாகனங்களில் ஆவணங்களின்றி வருபவர்களை சோதனைகள் இந்த பகுதியில் நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மாலை 7 மணி அளவில் லேசான சாரல் மழை பெய்தது. அப்போது லால்குடி சாலையிலிருந்து மண்ணச்சநல்லூர் சாலைக்கு கடந்து செல்வதற்காக ஒருவர் ரவுண்டானாவை கடந்து செல்லும் பொழுது அரசு பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த பகுதியில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் எப்போதும் பணியில் இருக்கும் காவலர்கள் அந்த பகுதியில் இல்லாததால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேருந்து மோதி விபத்தில் சிக்கியவர் அந்த பகுதியிலேயே கிடந்துள்ளார். நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா அருகே அரசு அனுமதித்த நேரத்தை விட விடிய விடிய சட்டவிரோதமாக மதுபானம் பாரில் விற்பதாக கண்டு கொள்ளாமல் இருந்து வரும் நிலையில் விபத்து நடந்து ஒருவர் பலியாகி ஒரு மணி நேரம் ஆகியும் வராமல் இருந்தது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே பெரும் பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தப்பி சென்றுள்ளனர். அரசு பேருந்து ஓட்டுநர் மதுபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லும் இந்த பகுதியில் விபத்து நடந்து போக்குவரத்து மற்றும் கொள்ளிடம் காவலர்கள் இல்லாமல் இருப்பது, பணம் மட்டுமே குறிக்கோளாக செயல்பட்டு வருவது, பணிமெத்தனமாக இருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துள்ளது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.